நம்ம கௌதம் இலக்கியா கிட்ட இருந்து எப்படி இந்த கார்த்திக், அதுக்கப்புறம் எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி, அஞ்சலி இவங்க எல்லாருமா சேர்ந்து ஏமாத்தி அவங்க பேர்ல இருந்த சொத்தை எல்லாத்தையுமே புடுங்கினாங்களோ, அதே மாதிரி இப்போ அஞ்சலி வந்து பாத்தீங்கன்னா, அதாவது அஞ்சலி, கார்த்திக் இவங்க எல்லார்கிட்ட இருந்தும் கௌதம் அந்த சொத்தை வந்து பாத்தீங்கன்னா மீட்டெடுக்க போறாரு. உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த இந்த கார்த்திக்கும் அஞ்சலியும் கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. இதனால பின்விளைவுகள் நிறையவே இருந்துட்டு இருக்கு. அதாவது இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு பொறுமையா அடக்காத்துக்கிட்டு இருக்காங்க. எப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சுயரூபத்தை காட்டலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி, அவளோட சுயரூபம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முத வேலை பைரவியை இந்த வீட்டை விட்டு அடிச்சு துரத்துறது. அடுத்ததாதான் நம்ம கார்த்திக்கை பொறுமையா தான் இங்கிருந்து துரத்தணும். அதாவது மொத்த சொத்துமே இந்த அஞ்சலி வந்து பாத்தீங்கன்னா தான் பேருக்கு மாத்தினதுக்கு அப்புறம் தான் துரத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ அஞ்சலி கார்த்திகை கொஞ்சம் அமைதியா வந்து பாத்தீங்கன்னா உட்கார வச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா வேற வழி கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல அவங்க வந்து நினைச்சிட்டு இருக்காங்க இந்த மாதிரி வந்து பண்ணலாம். அது மட்டும் இல்லாம அஞ்சலிக்கு தேவையானது எல்லாமே இந்த பணம், சொத்து இது மட்டும் தான். நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் நல்லாவே தெரியும் இந்த அஞ்சலி எந்த காலத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா அவ மாற மாட்டா, அவ திருந்த மாட்டா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனா கார்த்திக்கு இது எல்லாத்தையுமே சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. ஆனா கார்த்திக் அதை புரிஞ்சுக்கிறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். இதனாலதான் இப்போ மிகப்பெரிய ஒரு கோபத்துக்கு உள்ளாகுறாங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி, ரேவதி இவங்க எல்லாருமே கார்த்திக் கிட்ட இருந்து அந்த சொத்தை வாங்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ அஞ்சலிக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து, அது மட்டும் இல்லாம மிகப்பெரிய ஒரு எதிரி, பிரச்சனையா இருக்கக்கூடிய ஆள் இப்ப யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பைரவி. ஏன்னா பைரவி வந்து பாத்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு ஈக்குவலா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்களா. அதாவது பைரவி ஏற்கனவே அங்க மிகப்பெரிய ஒரு ஆளு, பைரவிக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மவுஸ் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா அஞ்சலியால இப்படி டேமேஜ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதுலயும் அஞ்சலி பிளான் பண்ணி ஆபீஸ்ல எல்லார் முன்னாடியுமே சொல்லாம சொல்லி அசிங்கப்படுத்திட்டான். அதாவது நானும் கார்த்திக் மட்டும்தான் இந்த கம்பெனிக்கு ஓனரு, வேற யாருமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த பைரவிக்கு கிடைக்க வேண்டிய ஒரு மரியாதை கூட இங்க கிடைக்கவே இல்லை. என்னடா, அதாவது இவங்க ஒரு மனுஷியா கூட வந்து பாத்தீங்கன்னா யாராலையுமே மதிக்கப்படல. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா இங்க நடக்கிறது எல்லாமே நம்ம கௌதம்க்கு லிஸ்டா வந்து பாத்தீங்கன்னா போக போகுது. உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா இந்த ஆபீஸ்ல என்ன நடக்குது, ஏது எது நடக்குது, அஞ்சலி என்ன பண்றா, அடுத்தடுத்து என்ன பண்ண போறா, அது எல்லாத்தையுமே இந்த ஆபீஸோட ஸ்டாஃபே ஒருத்தர் நம்ம கௌதம் கிட்டயும் இலக்கியா கிட்டயும் சொல்ல போறாங்க. ரொம்ப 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 நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அடுத்ததா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ பைரவி வீட்டுல வந்து உட்கார்ந்துக்கிட்டு ஒரு அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இப்போ அஞ்சலி கார்த்திகோட பேர்ல இந்த வீடு சொத்து எல்லாமே இருந்துட்டு இருக்கு. அப்போ இந்த வீட்டோட ராஜா கார்த்திக்னா அவங்களோட பொண்டாட்டி தான் ராணி அப்படின்ற மாதிரி முன்னாடியே பேசி முடிச்சாங்க. ஆனா இந்த பைரவிய இப்போ மகாராணி அப்படின்ற ஒரு ஸ்டேஜ்ல வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி பைரவி நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில வேலைக்காரி ரேஞ்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அஞ்சலி ஆக்க போறாங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இதுல மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டான விஷயம். ஏன்னா நம்ம இலக்கியாவை துரத்தணும் அப்படின்றதுக்காக இந்த அஞ்சலி அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி கூட்டிட்டு வந்தாங்க. கடைசியில இந்த பைரவியே அஞ்சலி துரத்த போறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே வேடிக்கையா தான் இருந்துட்டு இருக்கும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அடுத்ததா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அஞ்சலி வெளியே போயிட்டு எங்கேயோ சுத்திட்டு வராங்க. ஏன்னா ஏற்கனவே இவ்வளவு கோடி சொத்து வந்துருச்சு, இன்னும் கொஞ்ச நாள் எல்லாமே இந்த அஞ்சலிக்கே சொந்தமாக போகுது. இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு மட்டும்தான் சொந்தம், அதாவது கார்த்திக் பேர்ல இருக்கிறதுனால இப்போதைக்கு நமக்கு சொந்தம் கிடையாது, இந்த கம்பெனி மட்டும் நம்ம சொந்தமாக்கிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி நினைச்சு ரொம்பவே ஹாப்பியா இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ மேலும் மேலும் என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடைசியில வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம அஞ்சலிக்கு பயங்கர கோவம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இங்க வந்து பார்த்தா அவங்க அம்மாவை, அதாவது கோடீஸ்வரியோட அம்மா இந்த சிந்தாமணியன் இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு வேலைக்காரி நீ என் அம்மாவை வேலை வாங்கிட்டு இருக்கியா, வீட்டுல சும்மா தானே உட்காந்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு டீ காஃபி வேணும்னா நீங்க போய் போட்டு குடிங்க, எதுக்காக என் அம்மாவை டிஸ்டர்ப் பண்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சாங்க. இங்க பிரச்சனை பெருசாக ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் கார்த்திக்கும் வந்து நிக்கிறாங்க. கார்த்திக் வர்றதுக்கு முன்னாடி இந்த அதாவது சிந்தாமணியும் அஞ்சலியும் வந்துட்டு பைரவியை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. அஞ்சலியோட நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீக்கிரமா இந்த பைரவிய இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படிங்கிறது. ஏன்னா கார்த்திக் பேர்ல இருக்கிறது சொத்து அப்படின்றதுனால இவங்க பொறுமையா இருந்துட்டு இருக்காங்க. ஆனா அஞ்சலி ஒவ்வொன்னா தான் பேருக்கு மாத்தணும் அப்படின்ற மாதிரி நினைக்கும் போது கண்டிப்பா அதுக்கு முட்டுக்கட்டையா இந்த பைரவி இருப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதனாலதான் அஞ்சலிக்கு வந்து இதாயிடுச்சு. அதுவும் இல்லாம கார்த்திக் மனசு மாறிடவே கூடாது. மனசு மாறுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே செஞ்சாகணும். அதாவது இந்த பைரவியை இந்த வீட்டை விட்டு முதல்ல துரத்தணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த சொத்தையுமே தன்னோட பேருக்கு மாத்தணும் அப்படின்ற மாதிரி வந்து நினைக்க ஆரம்பிச்சா. அதே மாதிரி இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் இந்த அஞ்சலி இருந்துட்டு சொல்றது எல்லாத்தையுமே கேட்கும்போது பைரவிக்கு சரியான கோபம் வர ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாத்தையுமே இவங்க பிளான் பண்ணி தான் பண்றாங்களோ அப்படின்ற ஒரு டவுட் இருந்தாலுமே கூட கடைசியில அஞ்சலியை பலான்னு ஒரு அறை விட்டு, என்ன பேசிட்டு இருக்க அஞ்சலி, நீ இந்த வீட்டுக்கு உன்னை நான் கூட்டிட்டு வந்தது எதுக்காக, இலக்கியாவை விரட்டணும் அப்படின்றதுக்காக. நான் இப்ப நினைச்சா கூட உன்னை கார்த்திகிட்ட இருந்து என்னால பிரிக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த பைரவி சவால் விட்டுட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைம்ல அஞ்சலியும் சிந்தாமணியும், ஓ நீ வந்து இப்ப கார்த்திகிட்ட இருந்து என் பொண்ணைய பிரிச்சிருவியா, நீ என்னையே பிரிச்சிருவியா அப்படின்ற மாதிரி சொல்லி ரெண்டு பேருமே சண்டை போட ஆரம்பிச்சாங்க. ஆனா பைரவி அவ நினைச்சதுதான் நடக்க போகுது, அது மட்டும் இல்லாம கார்த்திக் தான் சொன்னா கேப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க போல. ஆனா அது எதுவுமே கிடையாது. கார்த்திக் அந்த நேரத்துல தான் மாஸ் என்ட்ரி வந்து கொடுக்குறாரு. அப்பதான் இந்த பிரச்சனையே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. அஞ்சலி வந்துட்டு குடுகுடுன்னு ஓடி போய், இங்க பாருங்க கார்த்திக், இவங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு, அதாவது என்ன இந்த வீட்டை விட்டு உங்களை விட்டு துரத்திடுவேன், அது மட்டும் இல்லாம அஞ்சலி தப்பானவன்னு சொல்லிட்டு உங்களுக்கே நிரூபிப்பேன்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்றாங்க. இதுக்கு மேலேயும் இந்த பைரவி இந்த வீட்டுல இருக்குமான்னு கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாருங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. கார்த்திக் இல்ல கார்த்திக், இவ பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா, எனக்கு ஒரு டீ காஃபி கூட போட்டு தர மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சிந்தாமணியை நான் டீ போட்டு கொண்டு வர சொன்னேன், அது ஒரு பெரிய பிரச்சனையாக்கி இவ்வளவு பெருசா பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது கார்த்திக் அவங்க யாரு, என்னோட அம்மா.
என்னோட அம்மா வேலை செய்யலாமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு முறையிட்டு இருக்கா இந்த அஞ்சலி. ஏதோ இதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரியா இருந்த மாதிரியும் அவங்களுக்கு எந்த ஒரு வேலையும் தெரியாத மாதிரி எந்த ஒரு வேலையும் செஞ்சதே கிடையாது அப்படின்ற மாதிரியும் இந்த அஞ்சலி பேச ஆரம்பிச்சுறா. அதுக்கு இந்த கார்த்திக்கும் ஆமா சாமி அப்படின்னு சொல்லிட்டு வந்து தலையாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பைரவியை உண்டு இல்லைன்னு பண்றாங்க. அத இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா என் பொண்டாட்டியையோ இல்ல என் பொண்டாட்டியோட அம்மா என்னோட மாமியாவையோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஏதாச்சும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கார்த்திக்கும் பயங்கர கோவத்தோட வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்போ என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியல. அப்படியே திரு திரு திருன்னு முழிச்சுட்டு அந்த பைரவி நிக்க ஆரம்பிச்சாங்க. கார்த்திக் பயங்கர கோவப்பட்டு மேல போனதுக்கு அப்புறமா பைரவி மேடம் இதுக்கப்புறமாச்சும் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க, இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களால இது எதையுமே வந்து சாதிக்க முடியாது. அதே மாதிரி நீங்க எல்லாருமே வசமா சேர்க்க போறது உறுதி. நீங்க நான் சொல்றபடி கேட்டீங்க அப்படின்னா இந்த வீட்டுல இருக்கலாம், இல்ல அப்படின்னா கார்த்திகை வச்சு உங்களை அந்த வீட்டை விட்டு நான் துரத்துருவேன், எப்படி வசதி உங்களுக்கு அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம திரு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இப்போ பைரவி நின்னுட்டு இருக்காங்க. ஏ அஞ்சலி, உனக்கு அவ்வளவு அதுப்பாய் போயிடுச்சா? உன்னை நான் பார்த்து இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தா என்னையே அழிக்கிறதுக்கு நீ திட்டம் போட்டுருக்கியா? உன்னை நான் என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு. இதுக்கு மேலேயும் நான் உன்னை சும்மா விட்டேன்னு வையேன், கண்டிப்பா நான் மனுஷியே கிடையாது. நீ எப்போ என்னையே அழிக்கிறதுக்கு டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டியோ அப்பவே உன்னோட கதையை நான் முடிக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி இந்த பைரவி ஒரு பக்கம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அஞ்சலி இதோட ஓய போறது கிடையாது. அடுத்தடுத்த பிரச்சனைகளை உருவாக்கி இந்த பைரவியை சீக்கிரமா இந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு தயாராக போறாங்க. ஏன்னா அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த விஷயங்கள் இவங்களால செய்ய முடியும். அது மட்டும் இல்லாம கார்த்திகிட்ட இருந்து மொத்த சொத்தையுமே எழுதி வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை இங்கிருந்து அடிச்சு விரட்ட முடியும். அப்படி பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்துகிட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.